ஈஸ்டர் குண்டு தாக்குதலில் முக்கிய சாட்சியாளரான சாரா இந்தியாவுக்கு தப்பி சென்றதாகவும் தற்போது அரசாங்கம் இந்தியாவில் இருக்கும் சாராவை இலங்கைக்கு கொண்டு வர வேண்டும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார கூறியுள்ளார். அரசாங்கத்தின் கொள்கை பிரகடனத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட இன்னும் நிறைவேற்றப்படாத விடயங்கள் குறித்து ஒத்திவைத்த விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்தும் பேசிய அவர், ஈஸ்டர் குண்டு தாக்குதல் தொடர்பில் தகவல் வழங்கியது இந்தியாவே. ஆனால் இலங்கைக்கான இந்திய தூதுவராலயம் எந்தவித பாதுகாப்பு அரசாங்கத்திடம் கேட்கவில்லை. ஏனென்றால் அவர்களுக்கு தாக்குதல் நடக்காது என்று தெரியும் என்பதால் ஆகும் என இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு அமைச்சர் நளின் ஜயதிஸ்ஸ தெரிவித்திருந்தார். தாக்குதலின் பின்னர் இந்தியாவின் வெளியுறவு செயலாளர் இலங்கைக்கு வந்து சாரா இந்தியாவுக்கு தப்பி செல்கின்றார் என்றார். அதனால் இந்தியாவிடம் சாராவை கேட்கலாம். இந்த நாடு கத்தோலிக்க மக்களை ஏமாற்றுகின்றது. நல்லாட்சி அரசில் எழுநூறு பேர் கைது செய்தோம். உங்களுக்கு இது தொடர்பில் ஒன்றும் செய்வதில்லை. மேலும் ஈஸ்டர் குண்டு தா மேலும் ஈஸ்டர் குண்டு தாக்குதலில் பாதிக்கப்பட்டவர்கள் எதிர்பார்த்த நீதி கிடைக்கவில்லை என்றும் குறிப்பிட்டுள்ளார்.